இல்லையா, அவன் மட்டும் தான் ட்ரெஸ் தான். அந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கணும். அந்த அடிப்படையில தான் நம்ம நாட்டுல வந்து அதிகமான பேர் தாடி இல்லாமலே இருந்து பார்த்து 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 பழகுனவுடனே ஆம்பளைன்னா தாடி இருக்கக்கூடாது, அதான் ஆம்பளை அப்படின்னு நமக்குள்ள ஒரு கருத்து நம்மளை அறியாம பதிஞ்சு போயிடுது. அதனால இந்த கேள்வி கேட்கறீங்க. அப்ப யதார்த்தங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, தாடி தான் அழகு, தாடி தான் ஆண்மைக்கு அடையாளம். ஆம்பளைக்கு அடையாளம் என்ன நான் கேட்கிறேன், இந்த தலையில முடி வருது, ஆம்பளைக்கும் வருது பொம்பளைக்கும் வருது, வழங்குதா? இன்னும் சில இடங்கள்ல முடியல் மாம்பளைக்குன்னா ஆம்பளைக்கு இருக்கு பொம்பளைக்கு இருக்கிறது. ஆனா இந்த தாடி மீச பொம்பளைக்கு இருக்குதா? இல்ல. அப்ப பெண்கள் அல்லாஹ் கடவுள் படைக்க இயற்கையா என்ன பண்ணிருக்காரு, அதெல்லாம் வராம ஆக்கி வச்சிருக்கிறார். ஆம்பளைக்கு அதெல்லாம் பிரத்யேகமா வருது. ஒருத்தருக்கு வராம ஒருத்தருக்கு மட்டும் வந்தால் அது வந்து ஒரு சிறப்பு தகுதி தானே. அவங்களுக்கு இல்ல நமக்கு இருக்குன்னு சொன்னா அப்ப என்ன வழங்கினே, ஓ இது ஆம்பளை நமக்கு மட்டும் தானே இது வருது. அதே நேரத்துல மீசைக்கு அந்த வார்த்தையை பேசிக்கிறீங்க, நீங்களோட பேசிக்கிறீங்க. மீசைக்கு மட்டும் என்ன பண்றீங்க, ஆ மீசை வைத்து ஆம்பளை நாங்க மீசை முறுக்குடாங்கிறீங்க, வீரத்துக்கு அடையாளமா. மீசை வந்து ஆம்பளைக்கு அடையாளம்னா அதை அதை ஒட்டுனதானே இது. மீசை எப்படி ஆம்பளைக்கு மட்டும் வருமோ தாடி ஆம்பளைக்கு மட்டும் தானே வரும். மீசை வைக்கிறது மட்டும் சரின்னு நீங்க அது பெரிய சின்னமாகவும் ஆண்மைக்கு அடையாளமாகவும் சொன்னீங்கன்னு சொன்னா மீசைக்கு தாடிக்கு என்ன வித்தியாசம்? மீசைக்கு தாடிக்கு என்ன வேறுபாடு? ஒரு வேறுபாடும் கிடையாது. ரெண்டுமே ஆம்பளைக்கு மட்டும் தான் இருக்குது, அதையும் பார்த்துக்கிறோம். அப்ப இன்னும் சொல்ல போனா பெரும்பாலான உயிரினங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆண் பெண்ணுக்கு பிரத்யேகமான விஷயங்கள் தனியா இருந்தாலும் முகத்துல அந்த பார்த்தவன தெரியுமில்ல அந்த காட்சியில அதுல ஒரு தனி வித்தியாசம் ஆம்பளைக்கு மட்டும் தான் கடவுள் வச்சிருக்கிறார். எல்லா உயிரினங்களும் எடுத்து பார்த்தாலும் மயில் இருக்குன்னு வைங்க, ஒரு ஆண் மயில் பெண் மயில். ஆண் மயில் எதை வச்சு உங்களுக்கு தெரியும்? அந்த முகத்துல அப்படி தெரியும். முகத்துல அந்த இதெல்லாம் கொண்டையெல்லாம் எதுக்கு தான் இருக்கு? ஆண் மயிலுக்கு தான் இருக்கும். அப்ப ஆணுக்கு தான் அந்த முகத்தை தனியா கடவுள் காட்டுறாரு. ரெண்டு மயில் தான் இருந்தாலும் ஆண் மயில வந்து தனியா ஒரு அழகோட என்ன செய்யுது? உண்மையில அல்லாஹ்வுடைய கடவுளுடைய படைப்புல ஆம்பளை தான் அழகு, பொம்பளை அழகு கிடையாது. ஆம்பளை கண்ணுக்கு பொம்பளை அழகா இருக்கு, அவ்வளவுதானே தவிர யதார்த்தமா பாத்தீங்கன்னா யாருதான் அழகு? ஆம், நீங்களே பாருங்க, ஆண் மயில் அழகா இருக்குமா பெண் மயில் அழகா இருக்குமா? எது அழகு? ஆம்பளை மயில் தானே அழகா இருக்கு. சேவல் அழகா இருக்குமா கோழி அழகா இருக்குமா? சேவல் தானே. பொம்பளை கேட்டா சேவல் தானே சொல்லுவாங்க, ஆம்பளை கேட்டாலும் சேவலை தானே சொல்லுவாங்க. காளமாடு அழகா இருக்குமா பசுமாடு அழகா இருக்குமான்னு கேட்டா பொம்பளையும் சொல்லுவாங்க ஆம்பளையும் சொல்லுவாங்க, காளமாடு தான் அழகா இருக்கு, அப்படி கம்பீரமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப யதார்த்தமா வெளியே நின்று பார்க்கும்போது நமக்கு தெரியுது ஆம்பளை தான் அழகுண்டு. ஆனா அந்த காளமாட்டுக்கு இந்த பசுமாடு தான் அழகா தெரியும். காளமாடு அழகா இருந்தாலும் அந்த காளமாட்டுக்கு என்ன செய்யும்? பசுமாடு அழகா அழகா தெரியுது. கடவுள் அது மாதிரி படைச்சு வச்சிருக்கிறார். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, நமக்கு ஆம்பளைக்கு மாத்திரம் பிரத்யேகமா மயிலுக்கு இருக்குது, சேவலுக்கு இருக்கிறது, ஆட்டுக்கு இருக்கிறது, பல ஜீவன்களுக்கு இருக்கிறது. முகத்துல ஒரு தனியான ஒரு கலையை கடவுள் கொடுத்திருக்கிறாரு. அது ஒரு அழகா இருக்கிற மாதிரி அந்த மனுஷனுக்கு கடவுள் இதை கொடுத்திருக்கிறார். அப்ப இயற்கையாக அது வரும் பொழுது நான் ஆம்பளைன்னு காட்டிக்கிறதுக்கு ஒரு அடையாளமாக கடவுள் முகத்துல ஒரு மீசையில ஒரு முடியும் தாடியில ஒண்ணு தந்தாருன்னா அதை மெயின்டைன் பண்ணுவதுதான் அது வந்து நான் யதார்த்த இயற்கைக்கு ஒத்ததுங்கிறது ஒண்ணு.
ரெண்டாவது வந்து இந்த அடிக்கடி மலிக்கிறோம்ல, சேவ் பண்றோம்ல, வளரக்கூடிய முடிய, அந்த சேவ் பண்ணுற ஆள்கிட்ட நீங்க கேளுங்க, மருத்துவர்கிட்ட கேளுங்க. வெளிப்படையா சர்ம நோய் ஒண்ணு தனியா வரும். என்ன வரும்? செக்கு செவேர்னு இருக்கிற ஒரு ஆளு நாற்பது வயசுல பாருங்க, அவரை நாற்பத்தஞ்சு வயசுல பாருங்க எப்படி இருப்பாரு. டெய்லி சேவ் பண்ணா இது மட்டும் கருப்பா போயிரும். இது மட்டும் என்ன ஆயிரும்? கருப்பு கலரா போயிருங்க. டெய்லி சேவ் பண்ணிட்டு இருக்கிற டெய்லி சேவ் பண்ண ஒரு ஆளா இருப்பாரு. ஆனால் நெத்தி கித்தி எல்லாம் மூக்கெல்லாம் சேவப்பா இருக்கும். இந்த தாடி சேவ் பண்ணி சேவ் பண்ணி பாப்பாரு இல்லையா, அந்த இடம் மட்டும் கருத்து போயிருக்கா இல்லையா? அடிக்கடி சேவ் பண்ண சேவ் பண்ண என்னவாயிரும்னு கேட்டா அந்த தோல் மரத்து போய் கருத்து போய் விடுகிறது. அது போக சில நரம்பு நாளங்கள்லாம் பாதிக்கப்பட்டு பல்லையெல்லாம் பாதிக்குங்கிற அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் பெரியாரே வேணாண்டாரு. பகுத்தறிவு கடவுளை இல்லைன்னு சொன்ன பெரியார் நினைஞ்சாரு, தாடி அவர் வாட்டு விட்டாரு. எதுக்கு இதான இயற்கை, ஆம்பளைக்கு மட்டும் தான் இருக்குது, இது ஏன் மட்டும் எடுக்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டாரு. அவர் பகுத்தறிவு பேசின ஒரு ஆள் தான். அவரே நினைஞ்சாரு. அதுதான் பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அது மாதிரி தாடியோட தான் இருந்திருக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது, ஊர்லாம் சேர்ந்துகிட்டு எல்லாம் செய்யறான்னு பார்க்காம தனியா உட்காந்து யோசிச்சு பார்க்கணும். ஆம்பளை தான், நம்ம ஆம்பளைக்கு இது இருக்க வந்துட்டு போகுது, செலவு தானே மிச்சம். தாடி வைக்கிறது எடுக்கிறதுன்னு செலவாகும், வச்ச செலவு வராதுல, சேவிங் பண்ற செலவு அந்த செலவு மிச்சமாமா இல்லையா? முடி வெட்டுற செலவு மட்டும் தானே வரும். அது மாசுக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா வெட்டினா போதுமே. இதுல அப்படி பண்ண முடியாது. பழகிட்டாங்கன்னு வைங்க, மூணு நாளைக்கு கூட பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பொண்டாட்டிக்கிட்ட கூட போக முடியாது, குத்தும். வழங்குதா? அது தாடியே பழகிட்டா குத்தாது. அது மாதிரி மென்மை ஆயிக்கணும். நீங்க சேவ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா டெய்லி பண்ணா தான் சரியா வருமே தவிர இல்லைன்னா என்னவாயிரும், அதுவே இடைஞ்சல் தரக்கூடியதா மாறிடும். இப்படி யோசிச்சு பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா பார்த்தாலும் உடல் ரீதியா பார்த்தாலும் இயற்கைக்கு ரீதியா பார்த்தாலும் அது நல்லது. அதனால நபிகள் நான் என்ன செஞ்சாங்கன்னா, இது ஆம்பளைக்குன்னு உள்ள அடையாளம், அது போய் ரிமூவ் பண்ணிக்கிறாதீங்க, ஆம்பளைன்னு காட்டிக்கிறங்க அப்படிங்கிறதுக்காக நபிகள் நாயகம் சொன்னாங்க. இதை வந்து எல்லாரும் கடைப்பிடிக்கிறது நல்லது, நமக்கு உடம்புக்கு நல்லது, முகத்துக்கு நல்லது, பல்லுக்கு நல்லது, செலவுக்கு மிச்சமானது. அதெல்லாம் யோசிச்சு பார்த்து என்ன செய்யுங்க, எல்லாரும் தான் வைக்கணும். ஒரு ஊர்ல எல்லாரும் நிர்வாணமா இருக்கிறான்னு வைங்க, அந்த ஊர்ல ட்ரெஸ் போட்டு போனோம்னா ஒரு மாதிரியா கையிலே தான் பார்ப்பாங்க. எல்லாம் நிர்வாணமா இருந்தா நம்ம சட்டை போட்டு போனோம்னு வைங்க முடியுமாங்க? நம்ம அவனை சொல்றதுக்கு பதிலா அவன் என்ன செய்வான், அங்க வர்றா லுங்கி உடுத்திட்டு போறாமாங்க, பேண்ட் போட்டு போறாமாங்க. ஏன் அவன் ஒண்ணும் இல்லாம இருக்கிறான். அப்ப இந்த பழக்கத்தின் அடிப்படையில சில விஷயங்கள் வரும் இல்லையா, அதுல தாடி வருமே தவிர தாடிங்கிறது எந்த வகையிலும் அழகையெல்லாம் கெடுக்கல. தாடி தான் ஒரு கம்பீரம், ஆண்மைக்கு அடையாளம், ஆண்மைக்கு எடுத்துக்காட்டு. அதனால என்ன செய்யணும், ஒரு பெண்ணு வந்து தான் பெண்ணுன்னு காட்டுறதுக்காக இந்த முடியை எவ்வளவு மெயின்டைன் பண்றான் முடிக்கு, அந்த மாதிரி தான் ஆம்பளைக்கு இங்க உள்ள முடி. அப்ப நீங்க மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறீங்க, நல்ல தாடி வச்சு என்ன செய்யுங்க, ஆம்பளைன்னு காட்டுங்க. அதனால Islam வந்து அதை வலியுறுத்துகிறது, தப்பு ஒண்ணும் கிடையாது.
இந்துக்கள்ல மட்டும் வரதட்சணை கம்மியா கேக்குறாங்க, முஸ்லீம்ல மட்டும் ஏன் வரதட்சணை அதிகமா கேக்குறாங்க? ஆண்கள் வந்து அரசாங்கத்துல வேலை பார்க்கறது அதிகமா வரதட்சணை கேக்குறாங்க, ஏன்?
வரதட்சணைங்கிறது Islam த்துல அறவே தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். எங்க மார்க்கத்துல வந்து திருமணம் பண்ணுவதா இருந்தா ஆண்கள் தான் பெண்களுக்கு கொடுக்கணும்னு இருக்கு. Quran ல கட்டளை என்ன இருக்குன்னா, ஆத்துன் நிசா சதுக்காத்திகின்னு நிகழா, திருமணம் செய்யும் பொழுது பெண்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு மணக்கூடைகளை கொடுங்கள். ஏன், அவன் நாளை பின்ன ஏதாவது விட்டுட்டு போனா கூட நின்று சமாளிக்கிற அளவுக்கு இருக்கணும். லட்சக்கணக்கில் எல்லாம் கொடுப்பாங்க. அரபு நாட்டுலாம் போனீங்கன்னு சொன்னா அஞ்சு லட்சம் ரியால், ஒரு ரியால்ங்கிறது நீங்க பன்னெண்டு ரூபா, அஞ்சு லட்சம் ரியால்னா அறுபது லட்சம் ரூபா. ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணா அறுபது லட்சம் ரூபா கொடுத்தா தான் அவங்களை கல்யாணம் பண்ண இயலும். இன்னைக்கு அரபு நாடுகள்ல எல்லாம் அதை வாங்கி பிக்சரா வச்சுக்கிறவாங்க. இவனை சார்ந்து வாழ தேவையே கிடையாது. புருஷனை சார்ந்துதான் வாழணுங்கிற இல்லாத அளவுக்கு தன்னிறைவு அடைகிற அளவுக்கு கொடுக்கணுங்கிறதுல எங்க மார்க்க சொல்லுது. எனக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுத்து கல்யாணம் பண்ணணும், எங்க மார்க்கம் இப்படி சொல்லுகிறது. ஆனால் என்னமோ தெரியல, அரபு நாடுகள்ல மற்ற நாடுகள்லாம் இது எல்லாரும் முஸ்லிம்கள் கடைபிடிக்கிறாங்க. நம்ம நாட்டுல மற்ற சமுதாயங்கள் வரதட்சணை வாங்குறத பார்த்து காப்பி அடிச்சு தான் எங்க மார்க்கத்துல வந்தது. ஆனா வந்து என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் பாடம் சொல்ற அளவுக்கு வந்துருச்சு. சொல்ற உண்மைதான் அது. அவர் சொல்றது நீங்க எல்லாம் பத்தாயிரம் வாங்கினா நாங்க என்ன செய்யறோம், பத்து லட்சம் வாங்குற அளவுக்கு போயிட்டாங்க. கிலோ கணக்குல நகை கொடுக்குறான். பெண்ணுக்கு என்ன செய்யறான், எத்தனை கிலோ நகை போடுவீங்கன்னு பவுன் கணக்கெல்லாம் கிடையாது. எங்க சமுதாயத்துல ஏழைகள் பகுதி இருக்குது, கீழே கரை காயல் பண்ண அந்த மாதிரி பணக்கார ஊருக்கு போனீங்கன்னு சொன்னா எத்தனை கிலோ போடுறீங்கன்னு சாதாரணமா கேட்கறான். அப்ப இது வந்து எங்க மார்க்கத்துக்கு எதிரான ஒரு விஷயம். இது ஏன் இப்படி வாங்குறான்னு எங்களுக்கு அவங்க கேள்வி எங்கள்கிட்ட கேட்கறாங்க. அதை நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம். நாங்க மேடை போட்டு போட்டு ஏன்டா இப்படி செய்யறீங்க, நாங்க இந்த வரதட்சணைக்கு எதிராக அவ்வளவு பெரிய போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் மக்கள் வரதட்சணையை வாங்காமல் கல்யாணம் பண்ணக்கூடிய நிலையை நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இருபத்தஞ்சு வருஷமா போராடி அடி உத வாங்கி எங்க மக்கள்கிட்ட சொல்லி வரதட்சணை வாங்காத திருமணம் இன்னைக்கு இன்னைக்கு கூட நாங்க எடுத்துக்கொண்டீர்களே. ஆனால் எங்க அமைப்புல ஒருத்தர் உறுப்பினராக இருந்தால், பொறுப்புல இருந்தால் வரதட்சணை கல்யாணத்துக்கு போகக்கூடாது. நான்லாம் போனதே கிடையாது. இருபத்தஞ்சு வருஷத்துல எந்த கல்யாணம் சொந்தக்காரங்க கல்யாணமா அந்த டௌரி வாங்கினா அந்த கல்யாணத்துக்கு நாங்க யாருமே போக மாட்டோம். அப்படி புறக்கணித்து ஏற்கனவே வாங்கின வரதட்சணை திருப்பி கொடுக்கிற ப்ரோக்ராம் நடத்திருக்கிறோம். நாங்க இதே மாதிரி நடத்திருக்கிறோம், பல ஊர்கள் நடத்திருக்கோம். ஏற்கனவே வாங்கினாங்களே தெரியாம நாங்க திருப்பி கொடுக்கிறோம். மாமனாரை கூப்பிட வச்சு மேடையில வச்சு வாங்கினதை திருப்பி கொடுக்கிற அளவு கொண்டு வந்திருக்கிறோம். விழிப்புணர்வு இல்லாம எங்க மக்கள் இதை செய்யறாங்க, உண்மைதான், இது வெக்கப்படத்தக்கதுதான். இந்த மாதிரி கேள்வி கேட்ட பிறகாவது திருந்தி, எப்படிப்பட்ட கேள்வி வருதுன்னு பாருங்க, மற்றவங்களை எல்லாம் விட கேவலமா போயிட்டீங்களான்னு கேட்கறாங்க. வரதட்சணை வாங்குற மானம் உள்ளவர்கள் என்ன செய்யுங்க, இந்த கேள்விக்கு பிறகாவது திருந்திக்கிட்டு அந்த வாங்குறது வந்து நீங்க என்ன செய்யணும், ஒழிக்கணும். அடுத்து என்ன கேட்கறாங்க அவங்க, இது முஸ்லீம் கேட்டு பொதுவா ஒண்ணு கேட்கறாங்க, இந்த படித்தவங்க தான் ரொம்ப வாங்குறாங்க, அது எல்லா சமுதாயத்திலும் உண்டு, இது முஸ்லீமுக்கு மட்டும் உள்ளது இல்ல. படிச்சவங்க அதிகம் வாங்குறாங்க, படிக்காதவங்க கம்மியா வாங்குறாங்கன்னு கேட்டா அப்படின்னா நம்ம இதை படிப்பைத்தான் சந்தேகப்பட வேண்டியிருக்கு. இதை வேலை இதை சொல்லி கொடுக்காட்டி என்ன படிப்பேன், என்ன படிச்சாங்கிறேன். பொம்பளைகிட்ட ஆம்பளை வாங்கக்கூடாதுங்கிறத படிக்காட்டி படிச்சவனா? படிப்புங்கிற பேர்ல ஏட்டு படிப்பை சொல்லி கொடுத்தாங்களே தவிர மனிதாபிமானத்தை, நியாயத்தை, நேர்மையை, ஒழுக்கத்தை, பண்பாடுகளை சொல்லி கொடுக்கல. படிப்புனா என்னது, ஏட்டுல உள்ளதை படிச்சுட்டு வந்துடுறாங்க. அப்ப படிப்பை மாத்தணும். இப்ப படிப்புல இதையெல்லாம் சொல்லி கொடுக்கறதோட பெண்கள் தான் யாரு, அவங்க படுற கஷ்டம் என்ன, ஆம்பளைனா நீ என்ன செய்யணும், எப்படி பெருமக்கள்கிட்ட நடக்கணும், மக்களுக்கு எப்படி உதவி செய்யணும், இந்த படிப்புங்கிறத கொண்டு இந்த நல்லது கெட்டதை விளங்காட்டி அதுக்கு பேர் படிப்பா? பேப்பர்ல டிகிரி பின்னாடி ரெண்டு எழுத்து போட்டா படிப்பா? படிப்பை கொண்டு என்னத்தை வழங்கணும்? படிக்காத ஒரு கிராமத்தில் உள்ளவனை விட இவன் நல்லவனா வாழணும், அவன் தான் படிச்சவன் அர்த்தம். படிப்பு சரியில்லைன்னு அர்த்தம். படிப்பை கொஞ்சம் சரி பண்ண வேண்டி இருக்கிறது, பாடத்திட்டங்கள்ல சில நல்லொழுக்க பண்பாடுகளை எல்லாம் சேர்க்க வேண்டி இருக்கிறது. அது இல்லாத காரணத்தினால படிப்பை ஒரு வியாபார பொருளாக்கி வாங்கிட்டு இருக்கிறான். அதான் காரணம்.
அரங்கம் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் டி மலைசாமி, கிராம நிர்வாக அலுவலர். இது போன்ற மக்கள் தொடர்பு முகாம், அதுவும் இன்றைய சூழ்நிலையிலே மனித மனங்களில் சூதுவாது என்பது பெருத்துக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே பரஸ்பர சிந்தனையுடன் சகோதர காஞ்சையுடன்.